இப்போ எடுத்துடலாம். Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ரொம்ப டேஸ்டியான ரொம்ப சத்தான தேங்காய் பால் குணுக்கு அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்தை ஒரு கப்பில் அளந்துக்கலாம். அளந்து ஒரு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இது வந்து தோல் போகும். சுத்தம் பண்ணிவிட்டு பார்க்கலாம். நான் தோல் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம மிக்சிலேயே வந்து அரைச்சிக்கலாம். எனக்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற 2 சிஸ்டர் நேமை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவங்களுக்கு வந்து thank பண்ணுறேன். ஒன்று தீபா, இன்னொன்று வந்து மீரா பாலாஜின்னு. அவங்க 2 பேருக்குமே ரொம்ப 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 நன்றி. நீங்கள் திரும்பவும் தொடர்ச்சியாக என்னோடய வீடியோவெலாம் வாட்ச் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு முழு தேங்காய், நல்ல திக்கான பால் வேணும். அதுக்கு வந்து நான் பெரிய சைஸ் தேங்காய் எடுத்துருக்கேன். இதை துருவி நான் வந்து தேங்காய் பால் எடுத்து காட்டுறேன். இப்போ இந்த தேங்காவை துருவிட்டு வந்துட்டேன். அது கூடயே 4 ஏலக்காவை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மொதல் பால் திக்காக அது மட்டும்தான் எடுக்கணும். ரெண்டாவது பால்லாம் தேவையில்லை. வேணுன்ற தண்ணியை முதல்லயே சேர்த்து திக்கான பால் எடுத்துக்கலாம். இது பாருங்கள், தேங்காய் பால் இவ்வளோ திக்காக எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்க்கலாம். நான் வந்து சீனி சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சீனி பிடிக்காதுன்னா வெல்லம், நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்க்க போகிறேன். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து பால் எடுத்தோம் இல்லையா, இப்போ அந்த தேங்காவை நம்ம வடிகட்டணும்ல. இது வந்து வேஸ்ட் இல்லை. இதை வந்து நீங்கள் செடிக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். செடிக்கு போடுங்க, நல்ல உரம். நல்ல ரோஜா செடிக்கெலாம் போட்டிங்கன்னா செமையாக பூக்கும். உளுந்தை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் மிக்சியில் தான் அரைச்சேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுங்க. சூடாகாமல் இருந்தால் மாவு நல்லாவே கிளம்பி வரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா உப்பு எல்லா இடமும் படுறா போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எதுக்காக இந்த ரெசிபி செய்கிறேன்னா, உளுந்து வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. தேங்காய் பால் வந்து இப்போது உங்களுக்கு இந்த கிளைமேட் தெரிஞ்சிருக்கும். மழை வந்து நைட்லாம் பெய்யுது, காலையில் வெயில் அடிக்குது. ஆட்டோமேட்டிக்காக உடம்புல சளி மட்டும் இல்லை, வயிறு புண்ணாகிருக்கும், வாய் தொண்டை எல்லாமே புண்ணாகிருக்கும். அதுக்காக தான் தேங்காய் பாலில் இந்த ரெசிபி செய்கிறது. ரொம்ப ஹெல்தி. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கையை வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு தொச்சிக்கிட்டு இப்போ நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் உப்பு மட்டும்தான். இதை சின்ன சின்ன உருண்டையாக இதில் போடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. இதுக்கு ஷேப்பெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பரட்டி விடுங்க.
நல்லா செவந்து வரும் இல்லையா, அப்போ வந்து எடுத்துடலாம். இதை வந்து ஈவனாக ரவுண்ட் ரவுண்டாக போடுறத விட இப்படி வந்து அன்ஈவனாக ஷேப் இல்லாமல் இங்கே பாருங்கள், எல்லாமே ஒவ்வொரு ஷேப்பில் இருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது போல் போட்டுக்கோங்க. இப்போ எடுத்துடலாம். இதை வந்து உடனே தேங்காய் பாலில் சேர்க்காம கொஞ்ச நேரம் வச்சிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் இங்கே தட்டிலேயே கொஞ்சம் வடியும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சேர்த்துடலாம். அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ இதையும் எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்படி வந்து கொஞ்சம் ஆற வச்சு போட்டிங்கன்னா பாலெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா உரியும். அதுக்காக கொஞ்சம் ஆற வச்சு நம்ம போடலாம். இப்போ இது எல்லாத்தையும் அதில் போட்டு ஊற வைக்கலாம். சூடாக இருக்கப்போ அப்படியே போட்டிங்கன்னா உடனே ஊறிடும். அப்படியே வந்து கரையிறதுக்கு அப்படியே நல்லா மலர்ந்து கையில் வராது. அவ்வளோதாங்க. இதுக்கு வந்து எங்கள் பக்கத்தில் தேங்காய் பால் பணியாரம்னு நாங்கள் இதை சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். ஏற்கனவே தொடர்ச்சியாக பார்க்குறவங்க யாராக இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள். Bye friends. இட்லிக்கு பொடி வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு டைப்பில் அரைப்பீங்க. இப்போ நான் சொல்கிற பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். இதில் வந்து முடி வளர்கிறது, உள்ளே இருக்க எல்லா பார்ட்ஸ்க்குமே நல்லது நடக்கிறா போல். இங்கே பாருங்கள், கருவேப்பிலை, எள் இதெல்லாம் சேர்த்து தான் செய்கிறோம். வாயு தொல்லை அதிகமாக இருந்தால் அதுக்காக பூண்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ இதில் ஒவ்வொரு பருப்பையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து போட்டுக்கிறேன். எப்பயுமே நம்ம பொடிக்கு வந்து கடலைப்பருப்பு தான் அதிகமாக சேர்ப்போம். ஆனால் நான் பாசிப்பருப்பை வந்து அதிகமாக சேர்க்க போகிறேன். இதை சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாசிப்பருப்பு மாதத்துக்கு மாத கணக்கில் வாங்கி வைக்கிறவங்களா இருந்தால் ஒரே ஒரு சின்ன டிப்ஸ், அது தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். லைட்டாக எண்ணெய் போட்டு அதில் வந்து அதுக்கு நல்லா பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா அதில் வண்டு பிடிக்கவோ மாவு மாதிரி வரும் இல்லையா, அதெல்லாம் வராமல் தடுக்கும். நாள் கணக்கில் வரும். இப்போ பாருங்கள், இது பாதி செவந்திருக்கு. இப்போ அந்த பாசிப்பயிரையும் இதுலேயே சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம்.
ஏன்னா உளுந்து வந்து நான் தோலோடு போட்டிருக்கிறதுனால ஃபஸ்ட்டு போட்டுட்டேன். பாசிப்பயிரோடு இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டும் கரெக்டாகவே செவந்து வரும். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தனியாக எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். இப்படியே ஃபஸ்ட்லேருந்தே ஆற வச்சிடலாம். அதே எண்ணெய் செட்டில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து வரமிளகா அதை வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொடியில் வந்து கருவேப்பிலெல்லாம் கொஞ்சம் அதிகமாக, எள்ளெல்லாம் வந்து நம்ம சேர்க்கறதுனால பிள்ளைங்களுக்கு தனித்தனியாக எதுவும் ஸ்பெஷலாக செஞ்சு தரணும்னு அவசியம் இல்லை. இது போல் நம்ம செய்கிற பொருள்லையே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்தாலே உடம்புக்கு ஆரோக்கியம்தான். எள்ளு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. எள்ளு உருண்டெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பொடியாக அரைச்சி கொடுத்தா அவங்களுக்கு தெரியாது. இட்லிக்கு தோசைக்குன்னு தொட்டு சாப்பிட்றப்போ சூப்பராக அவங்க சாப்பிட்ருவாங்க. இதெல்லாம் வந்து கலரி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைனாக்கா கை விட்டோம்னா கருகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா செவந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இதில் இருக்க ஈரப்பதம் போகிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், ஈரம் இல்லாமல் முறுமுறுன்னு. இப்போது கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே பெருங்காய கட்டியும் சேர்த்தே வறுத்துக்கலாம். பெருங்காயத்தை கொஞ்சம் தாராளமாக சேருங்க. இதெல்லாம் செவர வறுக்கணுங்க. இதெல்லாம் வறுக்கிறப்ப வீடே மணக்கும், செம்ம வாசனையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், செவர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வந்து எள்ளை சேர்த்துடலாம். பாருங்கள், எள்ளு பொரியுது. எள்ளு ஃபுல்லாக பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ பூண்டு கடைசியாக, இது வந்து ஒரு முழு பூண்டு. இதுக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். தோலோடையே இருக்கட்டும். இதுவும் லைட்டாக செவரணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் பவுடர் பண்ணிட்டேன். ரொம்ப அப்படியே வந்து நல்லா மாவுமா அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைங்க, அது நல்லாயிருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடலாம். மிளகா எல்லாம் தனித்தனியாக இருக்கும் இல்லையா, ஷிஃப்டாக தானே அரைச்சோம், அதனால் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நீங்கள் கல் உப்பு சேர்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து கல் உப்பை வறுத்துட்டே சேருங்க. நான் வந்து சால்ட் உப்பு சேர்க்குறேன், அதனால் நான் டேரெக்டாக இப்படியே சேர்க்குறேன். ஏன்னா கல் உப்பில் கொஞ்சம் ஈரம் இருக்கும், அதனால் வறுத்துட்டு சேர்க்கணும்.
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கை வைக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் 6 மாதம் இல்லைன்னா 8 மாதம் வரைக்கும் கூட கெடவே கெடாதுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி வேறு யாருக்காவது நீங்கள் கொடுங்க, அவங்க சாப்பிட்டு பார்த்து இது என்ன வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு கேட்பாங்க. நீங்கள் உடனே இல்லை எனக்கு தெரியாதுன்னா சொல்லாமல் எங்கள் சேனல் பேரை சொல்லி நாங்கள் தான் செஞ்சு காட்டணும்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் காற்று போகாத பாத்திரம் இருக்கும் இல்லையா, அதில் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ரொம்ப நாளைக்கு வருங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. வெளியில் வச்சாலே தாராளமாக 6 மாதத்துக்கு கெடாது. இப்போது இதை மூடி எடுத்து வச்சுக்கலாம். எப்பயும் செய்கிற பொடியை விட பாசிப்பயிர் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம உளுந்தை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். கஞ்சி வைக்க போகிறேன். எப்பயுமே இதை நம்ம வறுத்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி கஞ்சி செய்வோம் இல்லையா, அப்படி இல்லாமல் இதை ஃபுல்லாகவே மாவாகவே நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு அதை வந்து கஞ்சி வைக்கலாம். அது எப்படி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்துடலாம். இது வந்து சத்து குறைபாடு உள்ள குழந்தைங்க எப்போ பாரு ஹாஸ்பிட்டலுக்கே போயிட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டீங்க. சுகர் பேஷண்ட் குடிக்கலாமா அப்படின்னா தாராளமாக குடிக்கலாம், இனிப்பு இல்லாமல் உப்பு போட்டு. மிச்சத்தை நம்ம டீட்டெயில்டாக இந்த ப்ரொசீஜர்லேயே பார்க்கலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் இப்போ கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கோங்க. ஆனால் இது தோலில் தான் அவ்வளோ சத்து இருக்குது. இப்போ வந்து ஃபுல்லாகவே எவ்வளோ வேணுமோ அதை எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சு தினைக்குமே நீங்கள் செஞ்சு சாப்பிட்றதுனாலும் பரவாயில்ல. இல்லை இல்லை நான் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்வேன்னா இது போல் தேவையான அளவு மட்டும். இப்போ நான் வந்து இந்த உளுந்துலேருந்து ஒரு அரை டம்ளர் அளவு இதை மட்டும் செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து இதை நம்ம வறுத்துக்கிட்டு வரலாம். ஒரு வாணலி வச்சு அதில் போட்டுடலாம். இது வந்து நல்லா செவந்து வரணும், வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்தா போதும். பாருங்கள், இப்போ செவர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து டக்குன்னு செவந்துடும், ஒரு 5 நிமிஷம் போதும். இதை வந்து கலரிக்கிட்டே இருக்கணும், கலர்லனா அடியில் கருகி போயிடும். அவ்வளோதான், எடுத்துடலாம். இப்போ இது கொஞ்சம் ஆற விடுங்க. இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக பச்சரிசி, இது வந்து அளவு இல்லை, இப்போ நம்ம வந்து அரை டம்ளர் கொஞ்சம் தான் அதிகமாக எடுத்துருக்கோம். அதனால் இவ்வளோ போட்டாலும் சரி, இன்னும் கொஞ்சம் அரிசி சேர்த்தாலும் சரி, பச்சரிசி இதையும் வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இது கலர்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம், ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகாமல் வெள்ளையாக, இப்போ இருக்கிற வெள்ளையிலேருந்து இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக மாறும். அந்த அளவுக்கு பொரிஞ்சா போல் இருந்தாலே போதும். அதை எடுத்து நம்ம மாற்றிடலாம். இதையும் இதிலேயே கொட்டி ஆற விடுங்க.
இப்போ இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா பொடி பண்ணிட்டு வரலாம். இப்போ வந்து இதில் வந்து இன்னும் என்ன பெனிஃபிட் இருக்குது, இதை சாப்பிட்றதுனால என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எது சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகிறதுல பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதை சாப்பிட்டீங்கன்னா இது வந்து செரிமான பிரச்சனையை தீக்குங்க. உளுந்தங்கஞ்சி தெம்பு கொடுக்கும், கர்ப்பப்பையை ஸ்ட்ராங்காக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தேவையானப்போ ஃப்ரெஷ்ஷாகவே வறுத்து ஃப்ரெஷ்ஷாகவே செய்யுங்க, சூப்பராக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கருப்பு உளுந்தில் செய்யுங்க. பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இது போல் பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் இன்னொரு வந்து என்ன யூஸ்ன்னு நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து எங்கேயாவது அடிபட்டீங்க, புண்ணாயிடுச்சு, கொப்பளமாயிடுச்சு, அது வந்து அப்படியே வந்து ஆறாமே இருக்குது, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுன்னா மேலே அப்படியே ஃபுல்லாக புண்ணை கொத கொத கொதன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி இருக்குது. நான் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேங்க போல அப்படின்னா இந்த பவுடர் வெறும் உளுந்து மட்டும் இப்படி பவுடர் பண்ணிவிட்டு முட்டையோட வெள்ளைக்கரு அதை வந்து அதில் மிக்ஸ் பண்ணி அது மேலே 10 மாதிரி போட்டு வந்தீங்கன்னா அப்புறம் வாஷ் பண்ணிலாம் எடுக்க வேணாம். 2 நாளுக்கு அப்புறம் அதுவே காஞ்சி வரும் இல்லையா, அப்போ தான் எடுக்கணும். அப்படி போட்டு வந்தால் ஈஸியாக அது காயம் வந்து சரியாகும். இப்போ வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதை உங்கள் கணக்காக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு டம்ளரில் வந்து அளந்தோன்னா ஒரு டம்ளருக்கு 4 மடங்கு தண்ணி வைக்கணும், அதுதான் அளவு, அதை பார்த்துக்கோங்க. இப்போ நமக்கு 3/4 டம்ளர் மாவு இருக்குது. இப்போ வந்து இதுக்கு நம்ம 3 டம்ளர்லேருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 3 அளவுக்கு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு அதில் இந்த மாவை கொட்டிடலாம். 1 டம்ளர், 2, 3, அரை, 3.5 டம்ளர் தண்ணி ஊற்றி இது போல் கட்டி இல்லாமல் இந்த விஸ்கு வச்சு கிளறி விடுறேன். இப்போது இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். நல்லா கிளறி விடுங்க. அது வெந்து சீக்கிரமாக ரெடி ஆகிடும். ஏற்கனவே வறுப்பட்டுடுச்சு. இது வந்து குருணை போல் இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆகும். இது மாவு தானே, சட்டுன்னு திக்காகி ரெடி ஆகிடும். பாருங்கள், திக்காக இருக்கா? அவ்வளோதான். இப்போது இதில் உப்பு போட்டு தான் சாப்பிடுவோம். எங்களுக்கு இனிப்பு வேண்டாம், எங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அப்படியே இந்த பதத்தில் இறக்கி அப்படியே கொடுத்துருங்க. இப்போது நம்ம எப்படி செய்வோம்னா ஒரு 3 ஏலக்காவை தட்டி சேர்த்துடலாம். இப்போது நாட்டு சர்க்கரை, இனிப்பு வந்து உங்கள் விருப்பம்தான். நான் வந்து 3/4 டம்ளர் அளவுக்கு எடுத்தேன். அதுக்கு நான் அரை டம்ளர் அளவு கணக்கு வச்சு நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பிள்ளைங்களுக்கு இப்படியே செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். நம்ம இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், இப்போது ஃபைனல் டச்சாக தேங்காய் பூவை துருவி சேர்த்துடலாம். இது போட்டதுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கப்புறம் இறக்கிடணும், அடுப்பில் வைக்கக்கூடாது. அவ்வளோதான். அவ்வளோதாங்க, சட்டுன்னு செஞ்சிடலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது போல் கருப்பு உளுந்தில் செஞ்சுக்கோங்க உளுந்தங்கஞ்சி.
வயசு பிள்ளைங்களுக்கும் பச்சை பிள்ளைங்க யாராக இருந்தாலும் வயசானவங்க யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே உளுந்தங்கஞ்சி ரொம்ப நல்லது. எலும்பை வலுப்படுத்தும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டாக்டர்லாம் எதுக்குங்க போய் பார்க்கணும், டாக்டரையே பார்க்க வேண்டாம், எல்லா நோயும் ஈஸியாக சரியாயிடும். அதுக்கு இது நல்ல மருந்து, யூஸ் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு லட்டு. அது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அது எதுக்கு செய்கிறோன்னா, உடல் வந்து ரொம்ப சோர்வாக இருக்காமல் ஃபீல் பண்ணிங்கன்னா, சத்தெல்லாம் வடிஞ்சிடுச்சு, தெம்பே இல்லை, ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குது, எனக்கு வந்து என்னன்னே தெரிலங்க, ஒரு மாதிரி இருக்குது, தெம்பே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா இதை ஒரு லட்டு தினைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ வந்து பாசிப்பயிறு ரெண்டாக உடச்சிருக்கேன், கருப்பு உளுந்து இதையும் வந்து தோல் எதுவுமே எடுக்காமல் ரெண்டாக உடச்சிருக்கேன். வேர்க்கடலை இதுக்கு பதில் நீங்கள் முந்திரியோ பாதாமோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கடலை யூஸ் பண்ணி செஞ்சுறேன். எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன் வாங்க. ஒரு எண்ணெய் சட்டி வச்சு அதில் எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறும்னே உளுந்தை மட்டும் போட்டு கொஞ்சம் செவரை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்கலாம், அப்புறம் பாசிப்பயிரை வறுத்துக்கலாம். கருகக்கூடாது, செவந்து மட்டும் வந்தால் போதும். நல்ல கலர் சேஞ்ச் ஆகுறது உங்களுக்கே தெரியும். இது போல் கலரி விட்டுக்கிட்டே இருங்க. அப்படி விட்டிங்கன்னா அடியில் ஃபுல்லாக அப்படியே கருகிடும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா செவந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றிடலாம். இப்போ பாசிப்பயிரை கொட்டி வறுத்துக்கலாம். இதையும் நல்லா செவர வறுத்துக்கலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க, கால் மூட்டு வலி இருக்குன்னா, வயசானாலே மூட்டு வலி வரும், இருந்தால் கூட அதிகப்படியாக வலி இருக்குது, எழுந்துச்சு நிற்கவே கஷ்டப்படுறாங்க, வயசு பொண்ணுங்க இருக்குது, சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, ஆனாக்கா அவங்க நடந்துட்டு வந்தாலே கால் வலிக்குதுமா அப்படின்னு சொல்கிறாங்க, இடுப்பு வலி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். தினைக்கும் ஒரு லட்டு ரொம்ப சிம்பிள் தாங்க, செஞ்சு பாருங்கள். இப்போ இது வறுக்கிறப்பயே இது கூடயே ஒரு 4-5 ஏலக்காவையும் போட்டு வறுத்துக்கலாம். இதுவும் வறுபட்டுடுச்சு. இப்போ இதையும் அந்த தட்டிலேயே மாற்றிடலாம். இப்போ கடலையை வறுத்துக்கலாம். இப்போ கடலையை வறுத்ததுக்கப்புறம் அதுலேருந்து தோல்லாம் எடுக்க வேணாம், அதை அப்படியே சேர்க்கலாம். இப்போ இது மூணுத்தையுமே நல்லா ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிடணும். இப்போ வறுத்துடுச்சு. இப்போ வந்து இதையும் மாற்றிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு மிக்சியில் நல்லா ஃபைனாகவே அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் சத்து மாவுலாம் வந்து எத்தனையோ வாங்கியிருப்பீங்க இல்லையா, இது போல் வீட்லேயே ரெடி பண்ணுங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. இதுவும் சத்து மாவு தான், இதை நீங்கள் கஞ்சா கூட வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு நம்ம பாகு ரெடி பண்ணலாம். இப்போ எண்ணெய் சட்டி வச்சு நாங்கள் பாருங்கள், இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வாங்கியிருக்கேன். இப்போ இதை போடுறேன். நான் எடுத்தது வந்து 1/2 கிலோ அளவுக்கு, பாசி பயிரும் உளுந்தும் சேர்த்து 1/2 கிலோ அளவுக்கு. நான் வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை வந்து நான் கரைய விடுறேன். இதுக்கு வந்து எந்த பாகு பதமும் கிடையாது. நல்லா கரைஞ்சி லைட்டாக ஒரு திக்னஸ் வரும் இல்லையா, அந்த அளவு வந்ததுக்கப்புறம் நம்ம மாவு போட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்க்குறேன். இனிப்பு எடுத்து கொடுக்கணும்ல, அதுக்காக. உங்களுக்கு இந்த இனிப்பு பத்தாது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். இந்த மாவை வந்து இந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்கணும். கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாலாம் அரைக்காதீங்க. இது போல் அரைச்சாதான் நல்லா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வரும். பாதி பாதியாக அரைச்சாலும் வரும், ஆனால் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இதுதான் இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து எந்த வந்து பாகுபதமும் தேவையில்லை. குலோப் ஜாமுனுக்கு வந்து எடுப்போம் இல்லையா, லைட்டாக அப்படி தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கும்னு, அது இருந்தால் போதும். நம்ம இதை வந்து மாவில் ஊற்றி சூடு லைட்டான சூடு இருக்கப்போ, கை பொறுக்கிற சூடு வரப்போ நம்ம லட்டாக பிடிச்சிடலாம். இப்போ இந்த மாவுலேயே அப்படியே ஊற்றிடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போல்லாம் பிடிக்க முடியாது. இந்த மாவை நல்லா கட்டி இல்லாமல் இப்படி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது எல்லா வெல்லத்தையும் அந்த தண்ணி அப்படியே உறிஞ்சிடும். கரெக்டாக இருக்குங்க அளவு. மிச்சம் இருக்கிறதையும் ஊற்றிடுறேன். நான் சொன்ன அளவு இதுக்கு கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகமாக சாப்பிட்றவங்கன்னா இன்னும் கூட நீங்கள் வெல்லத்தையோ இல்லை நீங்கள் சாப்பிட்ற நாட்டு சர்க்கரை எதையோ ஒன்றத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், அப்புறமா நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், எல்லா பாகையும் அது உறிஞ்சு எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ நம்ம இது உருண்டை பிடிக்கலாம். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயை கையில் இப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து நல்லெண்ணெயை இதுலேயே 2 ஸ்பூன் அளவு கூட ஊற்றி நீங்கள் செய்கிறதுனாலும் செய்யலாம். இது போல் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக வரும். இது போல் லட்டாக பிடிச்சிக்கலாம். என்ன சைஸ் வேணுமோ அது உங்கள் விருப்பம். இந்த சம்மருக்கு ஏதாவது ஹெல்த்தியாக செஞ்சு தரணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. தெரிஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ தெரியாதவங்களுக்கு நான் இது நியூ ரெசிபி தான் சொல்கிறேன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்பவே தெம்பானது. நான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து பிள்ளைங்களுக்கும் தேவைன்னு சொல்லி தான் இது போல் நல்ல நல்ல ரெசிபியாக போட்டுட்ருக்கேன். வீடியோ பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணுங்கள்.
இது போல் எல்லாத்தையும் பிடிச்சிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு சத்தானதாக செஞ்சு தரணும்னு நினைப்பாங்க அப்பா அம்மாலாம், எப்பயுமே அப்படி தான் நினைப்போம். அப்போ வந்து இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் ஏஜ் அட்டன் பண்ண பொண்ணுங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை தினைக்கும் ஒன்றுன்ற கணக்கில் இதை செஞ்சு கொடுங்க. அவ்வளோ ஹெல்திங்க. எவ்வளவோ ஸ்நாக்ஸ் நம்ம வாங்கி தருவோம், ஆனால் அது ஹெல்த்தியான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் இது வந்து கண்ணுக்கு முன்னாடி நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு தரப்போ நம்மளுக்கு மனசு நிம்மதி தான். ஏன்னா ஹெல்த்தியாக தான் தருவோன்ட்டு அது அவங்களுக்கு சத்தாக தான் போய் சேரும். அவ்வளோதாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் திரும்பவும் கேட்குறது, என் சேனல் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், எலிஜிபிள் ஆகணும். அதுக்கு உங்கள் லைக் ரொம்ப முக்கியம். நான் உணர்ந்து தான் கேட்குறேன். ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. பாய். பாருங்க, நான் கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி மெதுவடை தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் வந்து 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த உளுந்தை ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து இதுலேருந்து தோலை மட்டும் எடுக்கலாம். பாதி தோல் தான் எடுக்க போகிறேன், நான் எல்லா தோலையும் எடுக்க போகிறதில்ல. இது போல் நல்லா அழுத்தி இப்படி பிணைஞ்சு கொடுத்தோன்னா தோல்லாம் வரும். நம்ம வந்து எல்லா தோலையும் எடுக்க வேணாம், தோல்லையே சத்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து பாதி அளவு மட்டும் எடுக்கலாம். எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ கிரைண்டரில் நம்ம உளுந்தை சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், நான் உளுந்தில் தோல் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கேன். இந்த தோல் இருக்கணும். இப்போ போட்டுட்டு தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. வேணுன்றப்ப தெளித்து தெளித்து நம்ம வந்து மாவு அரைச்சோன்னா நம்மளுக்கு நிறைய எண்ணெய் குடிக்காது. மேல் மாவு எதுவுமே சேர்க்காம ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வரும் வடை. எப்படின்னு பார்க்கலாம். கிரைண்டர் ஓடுனா பேசுகிறது கேட்காது, அதுக்கு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டியாக. இதில் வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம சும்மா தொட்டு தொட்டு நம்ம வந்து மாவில் வச்சு எடுக்கணும். நம்ம வந்து ரொம்ப அப்படியே வடைக்கு வந்து நல்லா நைஸாக இட்லி தோசைக்கு அரைக்கிற போல் அரைக்க வேணாம். இது போல் குறை குறைப்பாக இருக்கப்போ எடுத்துட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் வடை.
நாங்கள் வந்து இப்படி வடைக்கெலாம் அரைக்கிறப்போ இட்லிக்கு போட்டுருவோம். இதுக்கப்புறம் நாங்கள் இதில் இட்லிக்கு மாவு அரைச்சிப்போம். அதனால் இந்த உளுந்து இதெல்லாம் வேஸ்ட் ஆகாது. இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் கலந்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா பொடி பண்ணி போட்டுக்கோங்க. வேப்பிலையும் இது போல் நறுக்கி போட்டுக்கோங்க. இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை பிணைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா மாவை பிணைஞ்சிக்கோங்க. ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருங்க. இப்போது தண்ணியை லைட்டாக தொட்டு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்து ஓட்டை போட்டு இப்போ நம்ம எண்ணெய் சட்டியில் சேர்த்துடலாம். நிறைய போடாமல் இது போல் 4-5 போட்டு எடுத்துக்கலாம். பெரட்டி போடலாம். எந்த ஒரு மேல் மாவும் தேவையில்லைங்க. அரிசி மாவு அது இதுன்னு எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் உளுந்தை மட்டும் இப்படி அரைச்சிங்கனாலே சூப்பரான வடை ரெடி ஆகிடும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ திருப்பி விடலாம். எண்ணெயெல்லாம் இது ரொம்ப குடிக்கவே குடிக்காதுங்க. தண்ணி அதிகமாக சேர்க்காம இப்படி செஞ்சுக்கோங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அடுத்த ஷிஃப்ட்டும் போட்டுட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.